கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிருபையின் கூட்டம் நான்காவது நாள் உங்களை சந்திக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். உங்களை பார்க்க உதவி செய்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரோ யோசேப்போடு இருந்தார். அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைத்து கிடைக்கும்படி செய்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பு என்பது ஒரு சாதாரண மனுஷன் அல்ல. இயேசு கிறிஸ்துடைய அச்ச அடையாளங்களை உடைய யோசேப்பு. இந்த யோசேப்பு தவறு செய்யாமல் குற்றச்சாட்டப்பட்டு சிறைச்சாலையிலே போடப்பட்டிருக்கிறார். அந்த சிறைச்சாலையிலே அவர் வாழும்போது சில தவறு செய்தவர்களுக்கு சிறைச்சாலை போட்டாங்கன்னா கடினமா கண்டிப்பாங்க, பயங்கரமா தண்டிப்பாங்க, வலிவேதனையோடு தண்டிப்பாங்க. ஆனால் கேஸ் பயங்கரமான கேஸ் இது. யோசேப் மேல போடப்பட்ட ஒரு பயங்கரமான கேஸ் இது. அந்த காலத்துல இரக்கமற்ற மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் யோசேப்பு வீண்பழி பொய் கேஸ் போடப்பட்டாலும் அவருடைய நீதியை கர்த்தர் பார்த்து கொண்டிருந்தார். சிறைச்சாலையில போட்ட உடனே வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து. இப்ப ஆண்டவர் இந்த உலகத்துல யாருமெல்லாம் கிருபை வைக்கிறாரோ, இரக்கம் வைக்கிறாரோ, அந்த இரக்கம் கண்ணுக்கு தெரியாது, அந்த கிருபை கண்ணுக்கு தெரியாது, யாரும் பார்க்க முடியாது. ஆனால் செயலிலே அது தெரிய வரும். இப்பொழுது யோசேப்பு மீது கடும் கோபம் கொள்ள வேண்டிய ஸ்தானத்துல அந்த சிறைச்சாலை தலைவன் யோசேப்பின் மீது இரக்கம் வைக்கிறார். பாருங்க, கர்த்தருடைய கிருபையை பார்க்க முடியல, தொட முடியல, அந்த இரக்கம் வெளிப்படுகிறது. அப்பொழுது சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்க கிடைக்கும்படி செய்தார். அப்ப சிறைச்சாலையுடைய தலைவன் என்ன செஞ்சாரு? யோசேப்பின் மீது தயவு வைத்தார். இந்த உலகத்துல நம்ம மேல தயவு வைக்கணும்னு சொன்னா, அதிகாரியா இருந்தாலும், பெற்றோரா இருந்தாலும், பெரியோரா இருந்தாலும், சிறியோரா இருந்தாலும், யாரா இருந்தாலும், நம்ம கூட பழகிறவங்க, நம்ம எதிர்பார்க்கிறவர்கள், சில நன்மைகளை ஒருத்தர் இடத்துல எதிர்பார்த்தோம்னா அவங்க கண்ணுல நமக்கு தயவு கிடைக்கணும்னு சொன்னா கர்த்தர் நம்ம மேல கிருபை வைத்திருக்கணும்.
ஆகையினால யோசேப்பின் மீது கர்த்தர் கிருபை வைத்ததுனால சிறைச்சாலையில ஒரு அருமையான ஆறுதலோடு சமாதானத்தோட அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார். சிறைச்சாலையினுடைய தலைவன் இரக்கம் பாராட்டுகிறார். வேதம் சொல்லுகிறது, சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையிலே வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வது எல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். கர்த்தர் அவனோடு இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் அவன் வாசமாயிருந்த அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. பாத்தீங்களா, முழு பொறுப்பு இந்த சிறைச்சாலை தலைவன் அந்த சிறைச்சாலையினுடைய எல்லா பொறுப்பையும் அங்கே யோசேப்பு கிட்ட கொடுக்கிறார். கிருபை பெற்றவர்களிடத்துல நிறைய பொறுப்புகள் வரும். கிருபை பெற்றவர்களிடத்துல நிறைய ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். ஏன்னா பொறுப்பா இருப்பாங்கன்னு சொல்லி. அதுல கிருபை இருந்ததுன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதத்துல உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கக்கூடிய தொழிலா இருக்கட்டும், கைப்பிரயாசமா இருக்கட்டும், அதுல கண்டிப்பா நீங்க பொறுப்பா இருப்பீங்க. அந்த கிருபை தான் பொறுப்பாக்குது. அந்த சிறைச்சாலை தலைவன் அவர் கையில எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துட்டாராம், நீயே பாத்துக்கோ எல்லாத்தையும் அப்படி சொல்லி. பாருங்க, தேவன் வைத்த கிருபை ஒரு சிறைச்சாலையின் தலைவனுடைய இடத்துல போயிட்டு மறுபடியும் அவர் சிறைச்சாலைக்கு தலைவனாகிறார் பாருங்க. உள்ள துணைத் தலைவரா இருக்கிறார், எல்லாத்தையும் பார்த்துக்கிறார். யோசேப்பு செஞ்ச காரியத்தை ஒரு காரியத்தை கூட அந்த சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவே இல்லையா. ஏன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு விட்டுட்டாரு. யோசேப்பு நம்பிக்கையோடு இருந்தார். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்மை சிறைப்படுத்தி இருக்கிற பிசாசு என்னும் அநேக காரியங்களை மனுஷனை சிறைப்படுத்தி விடுகிறான். மனுஷன் துன்பப்படுகிறான். ஆனால் தேவனுடைய கிருபையோடு நீ சிறைப்படுத்தப்படுவாயானால் தேவனுடைய கிருபை அந்த சிறைச்சாலையிலிருந்து அந்த சிறையிலிருந்து நம்மை மீட்டெடுக்கும், நம்ம மேல இரக்கம் பாராட்டும். ஆகினாலே இந்த யோசேப்புக்கு கிடைத்த கிருபை உங்களுக்கு எனக்கு நிச்சயமாய் கிடைக்குமானால் நம்முடைய உயர்வு எந்த இடத்துல இருக்குன்னே சொல்ல முடியாது. ஆபீஸ்ல உயர்வு இருக்கலாம், சமுதாயத்துல ஒரு உயர்வு வரலாம், எந்த நேரத்துக்கு வேணாலும் கர்த்தர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுது? யோசேப்பை கர்த்தர் சிறைச்சாலையில உயர்த்தினார் என்றால் சிறைச்சாலை என்பது என்ன? ஒரு கடினமான ஒரு பயங்கரமான ஒரு சாபத்துக்குரிய இடம். பாவம் செய்தவர்கள் தண்டிக்க தகுதி உள்ளவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அங்க கூட உயர்த்துறாருன்னா என்ன அர்த்தம்? எங்க போனாலும் உயர்த்தப்படுவீங்க. என்ன, இந்த தாமரை பூ பாத்தீங்கன்னா சேத்துக்குள்ள குளத்துல பயங்கரமான சேத்துக்குள்ளதான் இருக்கும், ஆனா அழகா இருக்கும். அதே மாதிரி சிருஷ்டிப்புல கர்த்தர் தாம் கிருபை வைத்த பிள்ளைகளை அருமையாய் உயர்த்துகிறார். மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த செய்தி கேட்ட பிள்ளைகள் எந்த சூழல் இருந்தாலும் உம்முடைய கிருபை வைத்து இந்த செய்தியை கேட்டு பயபக்தியோடு கேட்கிறவர்களுக்கு ஏற்ற சமயத்தில் ஒரு நல்ல ஒரு உயர்வை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.